நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பாத்தீங்கன்னா கடந்த வாரத்துல தொடர்ந்து அதிகரிச்சே போன நிலையில இந்த வாரம் ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தடாலடியா சரிஞ்சுட்டே இருக்கு நண்பர்களே. இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறது இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை உங்களுக்காக தான் பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 258 ரூபாய். இதுல 8 கிராம் வாங்கினீங்கன்னா 2064 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 2580 ரூபாய். 100 கிராமா வாங்கினீங்கன்னா 25,800 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 2,58,000 ரூபாய் நண்பர்களே. வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான அதே விலை தான். தங்கம் விலை மட்டும் தான் நண்பர்களே சரிஞ்சிருக்கு. வாங்க அதையும் பார்த்துடலாம். முதல்ல 24 கேரட்டான சுத்த தங்கம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. கண்டினியூவா பார்க்கலாம். 24 கேரட்ல இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 13,691 ரூபாய். இதுல சவரனா வாங்கினீங்கன்னா 1,09,528 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,36,910 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 13,69,100 ரூபாய். நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு 55 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சவரன்ல கம்பேர் பண்ணா 440 ரூபாய் தங்கம் விலை இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம் எவ்வளவு சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 12,550 ரூபாய். இதுல 8 கிராம் அதாவது சவரன் பாத்தீங்கன்னா 1,00,400 ரூபாய். 10 கிராம் பாத்தீங்கன்னா 1,25,500 ரூபாய். 100 கிராம் பாத்தீங்கன்னா 12,55,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு 50 ரூபாய் இதுல சரிஞ்சிருக்கு. சவரன்ல பாத்தீங்கன்னா 400 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. தொடர்ந்து 3 நாளா தங்க விலை குறைஞ்சது பாத்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கு மட்டும் இல்லாமல் முதலீட்டாளர்களுக்கும் இது மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சி, அப்புறம் சேமிச்சு வைக்கலாம் அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல வாய்ப்பா பயன்படுத்திக்கோங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோ முழுமையா பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.